It's about சினிமாவில் எந்த இப்படி நம்ம பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து இவங்க சாப்பாடை வச்சு கேம் விளையாடுறாங்க, அதனால் இவங்க செஞ்ச சாப்பாடை நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சாப்பிடாம இருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு வந்து அது சுத்தமாக வந்து அவங்க கூட இருக்கிறனால வந்து நீ சாப்பிடு, கொஞ்சமாக சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவர் அக்கறையாக வந்து போட்டு வராரு. அவங்களுக்கு வந்து அழுக வந்துடுது, வேணாண்ணா நீங்கள் ஏன் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சாப்பிடாம இருந்தாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு வந்து உள்ளே போனாங்க. ஸோ உள்ளே போனவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அங்கேயும் வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து எனக்கு வேணாண்ணா, நீங்கள் வந்து ஏன் நான் சாப்பிடல, அதாவது மற்றவங்கெல்லாம் சாப்பிட்ணுன்னு தானே வந்து நீங்கள் கேட்டீங்க, இப்போ வந்து என்னை ஏன் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறீங்க, விட்டுருங்க, நான் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டேன், எனக்கு வயிறு ரொம்பிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நூடுல்ஸ் வேணும் சபரி, அந்த நூடுல்ஸை நீ மட்டும்தான் செய்யணும், வேறு யாருமே எனக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து திடீர்னு மு நூடுல்ஸ் வேணும், ஒரு முட்டை வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சபரியும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு தராரு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்காக வந்து Fj வந்து தோசை ஊற்றிட்டு இருந்தார். அவருக்கு வந்து செம கடுப்பாயிடுச்சு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க கேட்ட உடனே உடனே அழுத உடனே இவங்க செஞ்சு தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து பார்த்திங்கன்னா வெளியே போய் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் Kani Akka வந்து கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உள்ளே வந்து எல்லாருமே சாப்பிடாம இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க வந்து உடனே வந்து சாரி கேட்டு அழுது இவங்க ஏதாவது கேட்டாக்கா நம்ம பண்ணி தரணுமா, சபரியும் வந்து அதை பண்ணி கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ Kani Akka ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, அவங்க ஒரு தப்பு பண்ணாங்க, அதுக்கு நம்ம ஒரு சொல்யூஷன், அவங்க சாரி கேட்டாங்க, அதுக்காக அந்த கோவத்தை மனசுலேயே வச்சுட்டு நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து பிரவீன்ராஜ் வந்து உட்காந்தார் வெளியே. அதுக்கப்புறம் Fj வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கேம் பிளானை வந்து சொன்னாங்க. பிரவீன் அதாவது விஜே பார்வதி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த மாதிரி சைலண்ட்டாக வந்து டேரெக்டாக வந்து அழுகாமல் எமோஷன் ஆகாமல் அந்த ஒரு பீக்கை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. கொஞ்சம் அப்படியே சாந்தமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் கோவப்பட்டுட்டு அதுக்கப்புறம் எமோஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் சாரி கேட்டு அந்த மாதிரி அப்போ தான் வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் பிளான் வந்து இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி அவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, அப்போ ஒருத்தர் விசஸ் மற்றவங்க அப்படின்னு எது க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து எல்லாருமே வந்து நம்மளை ஹேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மீடியமான ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கும், அதாவது மீடியமாக வந்து ஒரு மாடரேட்டாக வச்சுருப்பாங்க, அந்த லெவல்லே வந்து வச்சுருப்பாங்க. பட் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஹேட்டர்ஸ் வந்து கூடிடும். ஸோ அந் அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து டாப்பில் வந்துடுவாங்க. ஸோ அதுதான் அவங்களோட கேம் பிளான் அப்படிங்கிற மாதிரி வந்து Fj வந்து சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிச்சது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.